எல்லாரும் சிக்கன் மட்டன் ஓடி ஓடி ஃப்ரை பண்ணி சாப்பிடும் போது நான் மட்டும் இந்த வீட்டில் அம்மா செய்கிற பீன்ஸ் முட்டை பொரியல் இருக்குது, அதுதாங்க ரியல் லக்ஸரின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பிரியாணி விட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தரக்கூடிய ஒரே டிஷ் எதுன்னா அதுதாங்க பீன்ஸ் முட்டை பொரியல். ஸோ அப்படிப்பட்ட ஒரு டேஸ்டியான பீன்ஸ் முட்டை பொரியலை தான் எவ்வளோ ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் செய்யலான்றதை பார்த்துலாம் வாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து எப்பயுமே நம்ம ஆல்ரெடி வந்து பீன்ஸ் பொரியல் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இல்லை அடிஷ்னலாக வந்து நம்ம பீன்ஸும் கேரட்டும் சேர்த்து செய்கிறோம். ரொம்பவே அல்டிமேட்டான டேஸ்ட்டு. இதுக்கு முதல்ல அடிகனமான பாத்திரம் எடுத்துடலாம். இதில் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துட்டு ஆயில் சூடானதுக்கப்புறம் எப்பவும் போல் பொரியலுக்கு செய்கிற மாதிரி கடுகு உளுந்தம்பருப்பு மட்டுமே சேர்த்தா போதுமானதாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கட் பண்ணி ஒரு கப்பு வந்து சின்ன வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயத்தை மெலிசாக ஸ்லைஸாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வதக்கிடுங்க. ஸோ அந்த கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். அந்த டைமில் நம்ம ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலைகளை இதில் போடலாம். எப்பவும் போடுற பீன்ஸ் பொரியலோட இந்த பொரியல் வந்து ரொம்பவே லக்ஸரியாகவும் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்னு தான் சொல்லணும். இப்போ பீன்ஸும் கேரட்டும் மெலிசாக ஸ்லைஸாக குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பீஸில் கட் பண்ணிவிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இது ஒரு 300 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சத்தே இல்லாமல் இதை போட்டு நல்லா வதக்கிடலாம். ஸோ வதக்கி செய்யுங்க. அப்போ தான் வந்து எந்த பொரியலாக இருந்தாலும் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி பொரியல் செய்யும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி டீப்பாகவே ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. எல்லாரும் ரீல்ஸில் பார்த்தீங்கன்னா சிக்கன் மட்டன் இது மாதிரி விதவிதமாக காட்டுவாங்க. நான் ரொம்பவே ப்ரௌட்லியாக பெருமையாக சொல்கிறேன், எனக்கு பீன்ஸ் எக் ஃப்ரை வந்து ரொம்பவே செம்ம வைபாக இருக்குங்க. எவ்வளோ தான் நம்ம பீன்ஸ் இந்த மாதிரி பொரியல்லாம் நம்ம செய்யும் போது நார்மலான பொரியல் செஞ்சாலும் இதில் வந்து நம்ம முட்டை சேர்த்து செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து வெறும் பீன்ஸ் மட்டும் செய்வீங்க. நான் வந்து அடிஷ்னலாக கேரட்டும் சேர்த்துக்கிறேன். கேரட் வந்து குழந்தைங்க வந்து ஸ்கிப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஸ்கிப் பண்ண மாட்டாங்க. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ சால்ட்டு சேர்த்துறதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து உப்பு வந்து உடனே சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் வந்து நல்லா அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி சேர்த்துட்டு லைட்டாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் பிடிச்சவங்க சேருங்க, இல்லாட்டி வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ வந்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. ஸோ இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு பீன்ஸு கேரட்டு ரெண்டுமே வந்து குக் ஆயிரும். அதே டைம் வந்து நல்லா உடையாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ஃபைனலாக நம்ம சேர்க்கக்கூடிய அந்த ஒரு மாசான பொருள் தாங்க முட்டை. இப்போ ஒரு பர்ஃபெக்டான ஒரு சூப்பரான பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதில் ஃபைனலாக நம்ம ரெண்டே ரெண்டு எக் மட்டும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட எக்கு ஸ்மெல்லே அடிக்காது. இதில் இன்னமும் கடைசி நம்ம ஒரு பொருள் சேர்க்கறது மூலியமாக அந்த முட்டை வாடையே இல்லாமல் ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த பொரியல் வந்து செய்யும் போது நம்ம முட்டைகளை வந்து ரொம்பவே வந்து கொத்தி கொத்தி செய்யக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக வந்து பெரட்டி விட்டாமல் செஞ்சிங்கன்னா அப்படி அழகாக பந்து பந்தாக வந்து குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி உங்களுக்கு சூப்பராக வந்து இந்த பீன்ஸ் கேரட்டில் வந்து நல்லா மேட்ச் ஆகி இருக்கும். சாப்பிட்றதுக்கு பசங்க ஓடி ஓடி வந்து சாப்பிடுவாங்க. நார்மலான பொரியலை ஸ்கிப் பண்ணுறவங்க கூட இந்த எக் முட்டை பொரியல் வந்து முட்டை கேரட் பொரியலை வந்து மிஸ் பண்ணவே மாட்டாங்க. அவ்வளோதாங்க, நமக்கு முட்டை கேரட் பொரியல் வந்து ரொம்பவே சூப்பராகவும் பர்ஃபெக்டாகவும் ரொம்ப இதே கன்சிஸ்டன்சியில் குட்டி குட்டி பந்து மாதிரி கிடைக்கும். உங்களுக்கு அந்த முட்டை வந்து ஃபுல்லாக கவர் ஆகி கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபைனலாக வந்து பெப்பர் பவுடர் இதில் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் சேர்க்கறது மூலியமாக இன்னமும் வந்து காரசாரமாக இருக்கும். அதே டைம் வந்து நம்ம முட்டை பொரியல் டேஸ்ட்டுக்கு இருக்கும். உங்களுக்கு வெஜிடபிள்ஸும் குழந்தைங்க சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஹெல்த்தியான முட்டையும் இதில் சேர்ந்துருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த பொரியலை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நமக்கு வந்து பக்கவான சைட் டிஷ்ஷாக இப்போ முட்டை பொரியல் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து நான் எங்கள் வீட்டில் வந்து சாம்பார் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சேன்.
அவ்வளோதான், என் பசங்க ஓடி ஓடி வந்து சாப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து முட்டை பொரியல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. ஸோ எப்போ ஒரே மாதிரி முட்டையை தனியாகவும் வெஜ்ஜு பொரியல் தனியாகவும் செய்யக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இவ்வளோ டேஸ்டியான கேரட் பீன்ஸ் முட்டை பொரியல் வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு மறக்காமல் இன்றைக்கி இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.